ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வீடுகளில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நன்மைகள் சூழ்ந்து இருக்கணும், நல்லது மட்டுமே நடக்கணும், எப்பொழுதுமே அந்த நேர்மறையான ஆற்றலை உள்வாங்கி இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் பெண்கள் சில இவ்வாறான விஷயங்களை கடைபிடித்தாலே அது வீடுகளையும் தங்களை சுற்றி இருப்பவர்களையும் சிறப்பாக வைத்திருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஐதீகம். இதை பெண்கள் மட்டும்தான் பண்ணணுமா, ஏன் ஆண்கள் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் வேண்டாம். ஏன்னா பெண்கள் எது பண்ணாலுமே சிறந்த ஒரு வீட்டு வேலையாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு வேலையாகவும் அவர்கள் கவனித்து பண்ணும் பொழுது அதில் சிறப்பாக இருக்கும். ஆண்கள் அந்த மாதிரி பண்ணுவதற்கு நேரம் இருக்காது. அதனால தான் சொல்கிறது, பெண்கள் இவ்வாறான விஷயங்களை கடைபிடிப்பது ஒரு சிறந்த பலனை அளிக்கும். பெண்கள் தினசரி வீடுகளில் சில முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கடைபிடித்து வந்தாலே வீட்டில் தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் குறைந்து தெய்வீக தன்மை பெருகும் துவங்கும். இதனால் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் அதிக அளவில் நமக்கு நடைபெறும். வீட்டில் செய்கின்ற அந்த வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறைகளில் விளக்கேற்றுவோம், சமையல் செய்கிறோம், வீடுகளை பராமரிக்கிறோம், இப்படிங்கிற இந்த விஷயங்கள்லேயே இவ்வாறான இப்போ நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே முடிந்துடும் அப்படிங்கிறது தான். எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் வீட்டில் நன்மைகள் நடக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக நம்ம முழுவதுமாக தெரிந்து கொள்ளலாம். மங்களத்தின் அடையாளமாக பெண்கள் கருதப்படுவதால் அவர்கள் விளக்கேற்றி பூஜை செய்யும் போது வீட்டில் தெய்வ கடாட்சம் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. பெண்கள் மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படுகின்றனர். இதனால தான் வீட்டில் பெண்களின் செயல்பாடுகளில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. வீட்டில் நன்மைகள், மகிழ்ச்சி, நிம்மதி எப்போதுமே நிறைந்திருக்க பெண்களின் பங்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. நம்முடைய தினசரி வாழ்க்கையில் பெண்கள் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் வீட்டில் எப்படி நன்மைகள் நிறைந்திருக்கும் அப்படிங்கிற ஆன்மீக பதிவை நம்ம இதில் முழுவதுமாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். பெண்கள் எப்பொழுதுமே தன்னையும் தன் கூட இருப்பவர்களையுமே காத்தருளணும். எப்பொழுதுமே தன்னை பற்றி கூட கவலைப்படாமல் அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வதற்குத்தான் முழு மூச்சில் இருப்பாங்க. மேலும் இவ்வாறான விஷயங்களை பெண்கள் கடைபிடிக்கும் பொழுது அவர்களையும் சரி, அவர்களை சார்ந்தவர்களையும் சரி, எப்பொழுதுமே அது நன்மையுடன் எந்த ஒரு பிணியுமின்றி வைத்திருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். தலைமுடியை கட்டாமல் அவிழ்த்து விட்ட நிலையில் பெண்கள் எப்பொழுதுமே விளக்கேற்றக்கூடாது. விளக்கேற்றும் பொழுது எப்பொழுதும் விளக்கேற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம தலைமுடியை கட்டிட்டு தான் விளக்கேற்றணும் அப்படிங்கிறது உண்மையான கருத்து. பெண்கள் தங்களை மங்களகரமாக அலங்கரித்து கொண்ட பிறகே வீட்டின் பூஜை அறையில் அலங்கரித்து விளக்கேற்றி பூஜைகள் செய்ய வேண்டும். ஏன்னா அதிகாலையிலிருந்து நம்ம குளித்து விட்டு பூஜைகளில் ஈடுபடும் பொழுது தான் ஒரு சுறுசுறுப்பு, ஒரு தூய்மை அப்படிங்கிறது நமக்குள்ளே ஏற்படும். ஒரு சுத்தமாக இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த நினைப்பே நமக்குள்ளே வரும். நம்ம அதிகாலையில் எழுந்து உடனே நம்ம பூஜை புனஸ்காரங்கள் ஈடுபட்டோம்னா நமக்கு அது சோர்வாக தான் இருக்கும். இறை வழிபாட்டில் நம்ம ஈடுபட்டாலும் அது நமக்கு பெரிதாக ஒரு திருப்தி அளிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. விளக்கேற்றும் பொழுது எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியோடு சிரித்த முகத்தோடு நம்ம மனதுடன் விளக்கேற்ற வேண்டும். அவ்வாறான மனநிலை தான் விளக்கேற்றுவர்களுக்கு அதே மனநிலை வீட்டுக்குள்ளும் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம எப்படி எவ்வளோ மகிழ்ச்சியோடு இறை வழிபாடை மேற்கொள்கிறோமோ அதே மகிழ்ச்சி நம்மளுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கும் நம்ம வீட்டில் எப்படி வாசம் செய்தாலும் சரி அது நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. தீய சக்திகள் நம்ம வீட்டில் வாசம் செய்ய அது முயற்சி செய்தாலும் நம்ம எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது இவர்கள் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த பட்சத்தில் அது ஓடிவிடும். அதுபோல் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் பொழுது விளக்கானது கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். விளக்கு ஏற்றுறவங்க பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து இருக்க வேண்டும். விளக்கினுடைய நுனியானது கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். விளக்கேற்ற பெண்கள் பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி நின்று விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு. அதுபோல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்களில் ஈடுபட்டாலுமே இன்னும் சிறப்பளிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பதி சமேதரா அப்படிங்கிற அந்த முறையில் நம்ம விஷயங்களை ஈடுபடுவது சிறப்பு. தம்பதி சமேதரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருபாலருமே இருவருமே சேர்ந்து காட்சியளிப்பது தான் தம்பதி சமேதரா. இப்போ யாருக்காவது தட்சணை தானம் கொடுக்குறீங்க, இல்லை கோவில் காரியங்களுக்கு ஏதாவது நன்கொடை கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தம்பதி சமேதரராக நின்று கொடுக்கும் பொழுது அது மிகவும் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து இவ்வாறான உதவிகளை செய்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். வீட்டிற்கு யாராவது திருமண அழைப்புதல் போன்று கொடுக்க வந்தாலும் அதையும் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து பெற்றுக்கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். திருமணம் போன்ற விசேஷங்கள் கோயில்களுக்கு, குறிப்பாக குலதெய்வம் கோவில்களுக்கு செல்லும் பொழுதும் நம்ம தம்பதி சமேதரராக செல்லும் பொழுது வீட்டில் நல்ல நல்ல பலன்களை நாம் மேலும் மேலும் எதிர்பார்த்து வாழலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் இல்லை நீங்கள் சுப காரியங்களில் ஈடுபடும் பொழுது அதிகாலையில் எழுந்து அன்றைய நாள் நீங்கள் அந்த சுப நிகழ்ச்சியில் உங்கள் வீட்டில் நடக்குதுன்னா விளக்கேற்றி இறை வழிபாடை மேற்கொண்டதற்கு அப்புறம் நீங்கள் அந்த விஷயங்களை ஈடுபடுவது உங்களுக்கு மனதில் ஒரு தெளிவையும் அந்த முடிவில், அதாவது அந்த காரியத்தோட முடிவில் உங்களுக்கு ஒரு சிறப்பையும் கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதுபோல் பார்த்தீங்கன்னா எப்போதுமே விளக்கேற்றும் பொழுது மகாலட்சுமி மனதில் வேண்டிக் கொண்டு விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. மகாலட்சுமி நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது நம்மளுக்கு தேவையான ஐஸ்வர்யங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கப்பெறும். விளக்கிற்கு கீழே கோலமிட்டு விளக்கேற்றுவது இன்னும் நல்லது. தினமும் மாலையில் அல்லது குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமையிலாவது வீட்டு வாசற்படியின் இரு பக்கங்களிலும் சிவப்பு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். இதற்கு பைரவ தீபம் என்று பெயர். வீட்டின் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற மஞ்சள் நிற திரியால் நெய் விளக்கேற்றுவது சிறப்பாக இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஏதாவது, அதாவது வெள்ளிக்கிழமை கூட நம்ம எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமையில் நம்ம மாலை நேரத்தில் கோயில்களுக்கு சென்றோ இல்லை வீட்டிலேயோ நம்ம இனிப்பு பொருட் இனிப்பு சம்மந்தப்பட்ட பொங்கல், பாயாசம் இவ்வாறான விஷயங்களை நம்ம தயாரித்து நெய்வேத்தியம் படைத்து அது மற்றவர்களுக்கு நம்ம கொடுப்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். ஏன்னா இறைவனுக்கு படைக்கப்பட்டதை நம்ம மற்றவர்களுக்கு வழங்கும் பொழுது அது இன்னும் நமக்கு இன்னும் நன்மைகளை வந்து சேரும் அப்படிங்கிறதான் உண்மையான ஐதீகம். வெள்ளிக்கிழமை நாட்களில் இவ்வாறான விஷயங்கள் செய்வது சிறப்பு. வெள்ளிக்கிழமை நாட்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் யாருக்குமே காசு கொடுப்பதை நம்ம தவிர்த்து விடுவது நல்லது. எப்போதுமே நேரத்தையும் சரியாக கணித்து பூஜை நம்ம செய்கிற நேரத்தை சரியாக கணித்து அந்த நேரத்தில் நம்ம பூஜையை செய்து கடைபிடித்து வந்தாலும் அதுவும் சிறந்த பலனை கொடுக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா மற்ற மனிதர்களிடத்தில் எதுவும் பிரச்சனை வந்தாலும் சரி, இல்லை அக்கம் பக்கத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு இருந்தாலும் சரி, அதை எப்பொழுதுமே நம்ம மனதிற்குள் போட்டு கொண்டு இருக்கக்கூடாது. அதையே திரும்ப திரும்ப நம்ம கூறிக்கொண்டு நம்ம வீட்டிற்குள்ளும் அதையே நம்ம கொண்டு வரும் பொழுது அது நமக்குள்ளும் பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நிகழுது பக்கத்துலேயோ இல்லை நமக்கே நிகழ்ந்தாலுமே அந்த பிரச்சனையை நம்ம திரும்ப திரும்ப நம்ம கூறிக்கொண்டு இருக்கும் பொழுது அது அந்த பிரச்சனையானது நமக்கு கடைசி வரை முடியவே முடியாது. அதை நம்ம கடந்து போக பழகிக்கொள்ளணும். ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த நேரத்துலேருந்து அது ஒரு கசப்பான நிகழ்வு அப்படிங்கிறத நம்ம மனதிற்குள் நினைத்து கொண்டு அந்த கசப்பான நிகழ்விலிருந்து கடந்து போக பழகி கொண்டோம் என்றால் நம்மளுடைய வீடும் நன்மையாக இருக்கும், நமக்கும் அது பெரிய தொந்தரவாக இருக்காது. ஏன்னா நம்ம அதையே மனதிற்குள் போட்டு போன்று இருக்கும் பொழுது தான் அது மென்மேலும் நமக்கு துன்பத்தை நிலைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதற்கப்புறம் ஆகின்ற வேலைகளை நம்ம ஈடுபாடுகளை செயல்படுத்தி நம்ம பழைய மாதிரி நார்மலாக நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம மூவ் பண்ணி போய்கிட்டு இருப்பது தான் சிறப்பானதாக இருக்கும். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம தினமும் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு ஒரு விளக்கேற்றுவது சிறப்பான விஷயமாக இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு தினமும் செல்ல முடியலாட்டின்னு பரவாயில்ல, ஆறு மாதத்திற்கு இல்லை விசேஷ நாட்கள்லையாவது சென்று இறைவனை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. ஏன்னா இறை வழிபாடு அப்படிங்கிறது நம்ம மேற்கொள்வதே நம்மளுடைய நன்மைக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் அந்த நன்மையானது போய் சேரணும் அப்படிங்கிற காரணத்தினால தான். அதனால் ஆன்மீகத்துக்குள்ளே நுழையிறோம், இறை வழிபாட்டுக்குள்ளே நுழையிறோம்னாலே நமக்கு எல்லாமே இறைவன் உணர்த்தி விடுவார். அதனால் தேவையில்லாத விஷயங்களை நம்ம போட்டு குழம்பிக் கொள்ள வேண்டாம். இறை வழிபாட்டுக்குள்ளே நுழைந்துட்டாலே போதும். நேர்மறையான ஆற்றல்களையே நம்ம எப்பொழுதுமே தனக்குள்ளே வளர்த்து கொள்ளணும். எதிர்மறையான ஆற்றல் சிந்தனைகள் எதுவுமே நமக்கு வர வேண்டாம். ஏன்னா மற்றவர்களை பற்றி நம்ம யோசிக்கும் பொழுது தான் அந்த இடத்துல நமக்கு எதிர்மறையான ஆற்றல்கள் உருவாகும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். மற்றவர்களை பற்றி நம்ம நன்மையாக நினைக்கிறோமா தீமையாக நினைக்கிறோமா அப்படிங்கிறது நம்மளுடைய மனநிலையை பொறுத்து.
இப்போ நம்ம அருகிலே இருப்பவர்கள் நன்றாக வாழ்கிறார்கள் அப்படிங்கிற பட்சத்தில் அதை பார்த்து நம்ம பெருமை கொள்கிறோம் அப்படிங்கிறது நேர்மறையான ஆற்றலை குறிக்கிறது. அதை பார்த்து நம்ம பொறாமைப்படுகிறோம்னா அது எதிர்மறையான ஆற்றலை குறிக்கிறது. அந்த நேரத்தில் நமக்கு என்னாகும், நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது இது பண்ணணும் அப்படின்னு நம்ம தவறான பாதையில் அந்த இடத்துல போயிடக்கூடாது. நாம் செய்கின்ற செயலில் தெளிவாக நம்ம செய்து கொண்டு இறை வழிபாட்டிலையும் நம்ம மேலோங்கி இருக்கும் பொழுது நமக்கான வழித்தடத்தை இறைவனானப்பட்டவர் வழங்கி கொண்டே இருப்பார். அதை நம்ம சரியாக பற்றி பிடித்து கொண்டு அதே பாதையில் நம்ம பயணிக்கும் பொழுது நமக்கு தேவையானதையும் வழங்கி கொண்டு இருப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை தவிர்த்து நம்ம எந்த ஒரு தீய விளையாட்டுகள்லையும் ஈடுபட வேண்டாம் அப்படிங்கிறதும் ஒரு கருத்து. எப்பொழுதுமே தங்களையும் சுத்தமாக வைத்து கொள்ளணும், மனதையும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நேர்மறையான ஆற்றல் நமக்குள்ளே நிறைந்திருக்கும். எது செய்தாலுமே நம்ம சிறப்புடன் செய்வதற்கான அந்த வழிமுறைகளை ஏற்படுத்தி கொள்ளணும். ஏன் பெண்கள் இந்த விஷயங்களை கடைபிடிப்பதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அதிகாலையில் எழுந்து சுறுசுறுப்பாக தங்களுடைய வேலைகளை செய்வாங்க. ஆனால் ஆண்கள் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா எல்லாருமே அப்படி செய்வது கிடையாது. சில பேர் இருக்காங்க எந்திரிச்சு அன்றாடம் வேலைகளை உடற்பயிற்சி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெண்கள் போல் சிறப்பான இந்த விஷயங்களை செய்வது அப்படிங்கிறது அரிதாக தான் இருக்கின்றது. அதனால தான் பெண்கள் இவ்வாறான விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது தாங்களும் நல்லா இருப்போம், தங்களுடைய குடும்பங்களும் விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாமே செய்யும்பொழுது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு தாயானப்பட்டவர்கள் இருக்கிறார் என்றால் அதிகாலையிலிருந்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து சாப்பாடு எல்லாம் செய்து எல்லாமே செய்யும் பொழுது அவர்கள் என்ன நினைப்பார்கள், தன்னுடைய குடும்பம், என்னுடைய கணவன், என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு நினைத்து செய்யும் பொழுது அதில் ஒரு முழு ஈடுபாடு இருக்கும். இதை ஏன் நான் செய்யணும், எனக்கு மட்டுமே நான் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருந்தோம்னா அந்த இடத்துல இந்த எதுவுமே இருக்காது. அதனால் எப்பொழுதுமே நம்ம எல்லாருமே ஒன்றாக இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படணும். இது வீட்டிற்குள் இருக்கின்ற ஒற்றுமை வெளியில் இடத்துலையுமே அனைத்து மனிதர்களிடத்திலும் இருந்தாலும் சிறப்பான விஷயமாகத்தான் இருக்கும். அதை இப்போ வரைக்கும் மனிதர்கள் பின்பற்றுவது கிடையாது. ஏன்னா வேறுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாகிக் கொண்டே தான் போகின்றது. வீட்டிற்குள்ளேயாவது ஒற்றுமையாவது இருப்பது சிறப்பான விஷயமாகத்தான் இருக்கும். வீட்டிற்குள்ளேயும் சில நேரங்களில் சண்டை சச்சரவுகள் வருவது உண்டு. அதனால் வீட்டிலேயாவது ஒற்றுமையுடன் வாழ்வதற்கான வழிமுறைகளை நீங்கள் கடைபிடித்து வாழ்வது ஒரு சிறந்த விஷயமாக இருக்கும். அதனால் பெண்கள் இவ்வாறான விஷயங்களை தொடர்ந்து கடைபிடித்து கொண்டு வாருங்கள். உங்களையும் சரி உங்களை சார்ந்தவர்களையும் சரி எப்பொழுதுமே இறைவனானப்பட்டவர் நலமுடன் வைத்திருப்பார் அப்படிங்கிறதா உண்மையான கருத்து. இறையருள் பெற்று எல்லோருமே நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.